ஒரு வட்டத்தின் ஆரம் 25% அதிகரிக்கப்பட்டால் பரப்பு அதிகரிக்கும் சதவீதம் கேட்டிருக்காங்க. இது சிம்பிளாக போட்டுடலாம். ஆரம் வந்து 25% அதிகரிக்குது, பரப்பு எவ்வளோ அதிகரிக்குங்கிறாங்க. இது ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது A plus B plus AB by 100 அப்படிங்கிற இல்லை சப்ஜெக்ட் பண்ணுங்கள். நமக்கு சதுரமாக இருந்ததுன்னா ஏபி அப்படின்னு தனியாக வச்சுக்கலாம். அகலம் பரப்பு அகலம் அப்படின்னு சொல்லி, அதாவது நீளம் அகலம்னு வச்சுக்கலாம். இது நமக்கு ஆரம்ங்கிறதுனால ஒரே ஒரு வேல்யூ தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு வேல்யூ வச்சுக்கலாம். இப்போ ஏவும் 25 தான், பி 25 தான், ப்ளஸ் 25 இன்ட்டு 25 பை 100. அடுத்து பாருங்கள், 50 25 25 50 ப்ளஸ் 25 25 675 பை 100, 50 ப்ளஸ் இது வந்து 6.25. நூறால் வகுத்தோம்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். 6.25. இப்போ 50 ப்ளஸ் 6.25 ஈக்குவல் டு 56.25. ஆன்சர் வந்து 56.25% அதிகரிக்கும். பரப்பு 25 தான் அதிகரிச்சுன்னா, அதாவது ஆரம் 25 தான் அதிகரிச்சுன்னா பரப்பு 56.25% அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஆன்சரு. இதுதான் 56.25 தான் கரெக்டான ஆன்சர்.